குரு வக்ர பலன்கள் தனுசு ராசி 2024. குருவை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு தற்பொழுது கோச்சார நிலையில் ரிஷப ராசியில் இருக்கிறார். ஜென்ம ராசிக்கு 6ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். இந்த 6ஆம் வீடு என்பது மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படும். ஒருவருடைய ராசிக்கு 6, 8, 12 ஆகிய வீடுகளில் குரு இருக்கும்பொழுது நன்மையான பலன்களை தருவது இல்லை. கடந்த குரு பெயர்ச்சி முதல் குரு உங்களுக்கு 6ஆம் வீட்டிலேயே இருப்பதால், அதுவும் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலனையும் அந்த குருவால் தர முடியவில்லை. 10/10/2024 அன்று குரு வக்ரகதியில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது பின்னோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். சுமார் 4 மாதங்கள் வரை குரு வக்ரகதியில் தான் சஞ்சரிப்பார். இந்த குருவின் வக்ர காலத்தில் தனுசு ராசிக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். விரிவான பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வெளியிடுற ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு காலம் உங்களை சனி உங்களை போட்டி புரட்டி எடுத்தது. இப்போ சனி உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு போகும்போது நன்மை தரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சனி உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான கும்பராசிக்கு போனார். கும்பராசியில் இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நன்மைகளை தந்தார். ஆனால் அதே சமயத்தில் சூரியனுடைய சுழற்சியின் காரணமாக சனியும் வக்ரம் அடைஞ்சிட்டார். சனி வக்ரம் அடைஞ்சிட்டதுனால உங்களுக்கு நல்ல பலனை சனியால் தர முடியல. தொழில் விஷயத்திலேயோ மற்ற எந்த விஷயத்துலேயும் சனி உங்களுக்கு நல்ல பலனை தரலை. இப்போ குரு 6ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு, அவரும் நல்ல பலனை தரல. தொடர்ந்து வருட கிரகங்களான சனியாகட்டும் குருவாகட்டும் 2 கிரகங்களுமே உங்களுக்கு தொல்லைகளை மட்டும்தான் கொடுத்தாங்க. எந்த ஒரு நல்ல பலனையும் அவங்க கொடுக்கல. அக்டோபர் 10ஆம் தேதி குரு வக்ரம் பெறாரு. அப்போ என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிக அளவு நன்மையான பலன்களை அவர் வாரி வழங்க போகிறாரு. அடுத்த மாதம், அதாவது நவம்பர் 15ஆம் தேதி சனியும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது அவரும் உங்களுக்கு அளவற்ற பலன்களை வாரி வழங்க போகிறாரு. அதாவது நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சனி குரு ஆகிய 2 கிரகங்களுமே உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை கொடுக்க போகிறாங்க. இப்போ அக்டோபர் 10ஆம் தேதியிலேருந்து குரு உங்களுக்கு அதிகபட்ச பலனை தரப்போகிறாங்க.
இப்போ இப்படி பலன்லாம் கொடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரு வக்ரம் ஆரம்பித்தவுடன் உங்களுடைய மனநிலையே மாறிட போகுது. உங்ககிட்ட எப்போவுமே ஒரு சோர்வான நிலை இருக்கும், ஒரு மனசில் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும், ஒரு உடம்புல ஒரு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலை இருக்கும். இப்போ இந்த 10ஆம் தேதி இந்த குரு வக்ரமாகும்போது உங்களுடைய மனத்தில் வலிமை அதிகரிக்க போகுது. எதையுமே சாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்க போகுது. நீங்கள் வேலை தேடக்கூடிய ஆளாக இருக்கிறீங்கன்னா, வேலை தேடக்கூடிய தனுசு ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த இடத்துல வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில், பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை நீங்கள் வேலையில் தான் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுலாம் இப்போ வரும்னு நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இப்போ வேறு ஒரு ஊருக்கு நீங்கள் மாற்றல் கேட்டிருப்பீங்க. நீங்கள் அரசு ஊழியராக இருக்கலாம் அல்லது தனியார் துறையில் பணிபுரிவராக இருக்கலாம். இப்போ நீங்கள் எனக்கு வேறு ஊருக்கு மாற்றல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் நிர்வாகம் அதை கண்டுக்கிற மாதிரியே தெரியாது, செவி சாய்க்கவே மாட்டாங்க. இப்போ இந்த குருவோட வக்ர காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊருக்கு கேட்டீங்களோ அதே ஊருக்கு உங்களுக்கு போஸ்டிங்கு கிடைக்கும். இப்போ நிறைய கடனை வாங்கி இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நொந்து போயிருப்பீங்க. இந்த ஏழரை சனியை அது 8 வருஷமாக உங்களால் தலை நிமிர்ந்தே நிற்க முடியாத நிலையில் இருந்திருப்பீங்க. இப்போ குரு வக்ரம் அடைவதனால என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பண வரவுன்றது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வகை இல்லாமல் எதிர்பாராத வகையெல்லாம் உங்களுக்கு பணம் குவிய போகுது. அப்போ நீங்கள் வாங்கியிருக்கிற கடனில் பெரும் பகுதியை நீங்கள் அடைச்சிட போகிறீங்க. அதாவது அதிக வட்டிக்கு நீங்கள் எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் அடைக்கிற மாதிரி குறைந்த வட்டியில் உங்களுக்கு வங்கியில் கடன் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி அந்த கடனெல்லாம் நீங்கள் அடைச்சிடுங்க. இதுவரை உங்கள் கூடவே இருக்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு குழி பறிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா அவங்க இனிமே உங்களுக்கு தொல்லை தர மாட்டாங்க. அவங்களே உங்களோட முன்னேற்றத்துக்கு ஒரு உதவி செய்கிறவங்களா மாறிடுவாங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு நன்றாக இருக்கும். அவங்க கையிலும் காசு இல்லாத சூழ்நிலை இருந்தது, இனிமேல் அவங்கக்கிட்டேயும் பணம் புரளும். உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். இப்போ பூர்வீக சொத்து கிடைக்கல அப்படின்னு அவதிப்பட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு சுமூகமான நிகழ்வு மூலம் உங்கள் சொத்துக்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கும். நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் புதுசு புதுசான உத்திகள்லாம் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது.
நான் வியாபாரம் செய்கிறேங்க, எனக்கு எப்படிங்க, நான் ரொம்ப மந்தமான நிலையில் இருக்குன்னு கவலையே படாதீங்க. அக்டோபர் 15 10ஆம் தேதிக்கு பிறகு, இன்னும் அதிகமாக சொல்ல போனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களோட வியாபாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொண்ணாகும். நீங்கள் எதை விற்றாலும் லாபத்துக்கு தான் வைப்பீங்க. உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். திருமணம் ஆகவே இல்லைங்க, நீண்ட நாளாக எங்கே போனாலும் திருமணம் எனக்கு தட்டி தட்டி போகுதுங்க அப்படின்னு சொல்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். இப்போ இந்த காலத்தில் புது வீடு கட்டலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் கட்ட முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்க, இல்லை புது வீடை வாங்கிக்கலாமா, கட்டின வீட்டை வாங்கிக்கலாமா, அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாமா அப்படிலாம் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பமே உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. ஏதாவது ஒரு வகையில் அது தட்டி போயிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்த்தா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. 90% இந்த குருவோட வக்ர பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை தரப்போகுது. உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.